வணக்கம். படித்ததில் பிடித்தது ஒரு அழகான குட்டி கதை. அன்னைக்கு அவங்களுடைய வெட்டிங் டே. கல்யாணமாகி 15 வருஷம் போயிடுச்சு. அந்த கல்யாணமான புதுதில் இருந்த பரஸ்பர அன்பு கொஞ்சம் குறைஞ்சி விட்ட மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாத்துக்குமே ஒரு விவாதம், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட சச்சரவு அப்படின்னு லைஃப் கொஞ்சம் மாறி போன மாதிரி தான் ஃபீல் பண்ணான். ராதா வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தா கணவன் ராஜாவின் வருகைக்காக. இன்றைக்கி அவங்களுடைய திருமண நாள். அதை ஞாபகம் வச்சிருப்பானா அப்படிங்கிறது கூட யோசிச்சுட்டு இருந்தா. ஞாபகம் இருக்குமா இருக்காதா அப்படின்னு ராதாக்கு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் ஒரு அற்ப ஆசை, அவன் வந்து ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு வந்து ஆச்சரியப்படுத்த மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு. வெளியில் நல்ல மழை. ராதா வெயிட் பண்ணிகிட்டே இருந்தா. காலிங் பெல் அடிக்கிற சத்தம். ஓடி போய் கதவை திறந்தா. கையில் ஒரு பெரிய கிஃப்ட் பாக்ஸோடு நல்லா நனைஞ்சி ராஜா நின்றுட்டு இருந்தான். கதவை திறந்தோடனேயே ஹாப்பி அனிவர்சரி அப்படின்னு சொன்னோன்னே இவளுக்கு அப்படியே ஒரு சந்தோஷம். உள்ளே வீட்டுக்குள்ளே வந்துட்டான். அவளுக்கு டவல் எடுத்து கொடுத்து, ட்ரெஸ் எடுத்து கொடுத்து, சூடாக காஃபி போட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரெண்டு பேரும் பரஸ்பரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ அவளுக்கு ஒரு ஃபோன் வருது. ராதாவுக்கு வந்து ஒரு சலிப்பு, இன்றைக்கி தான் ரொம்ப நாள் கழித்து பேசுகிறோம், இப்போ இந்த ஃபோன் வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்தால் ஒரு ஜென்ஸ் கால். ஹலோ, இது ராஜா வீடா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு. நாங்கள் T1 police ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறோம், ஒரு ரோடு ஆக்சிடெண்ட்டில் ராஜா இறந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறார். அவரோட பர்ஸில் இருந்த விசிட்டிங் கார்டு என்ன எடுத்து தாம்மா அவங்களுக்கு பேசுகிறோம் அப்படின்னோடனே ராதாவுக்கு அப்படியே மயக்கம் வர மாதிரியே இருக்குது. இது எப்படி பக்கத்து ரூமில் ஹஸ்பண்ட் வந்து இவ்வளோ நேரம் நம்ம கூட பேசிகிட்டு இருந்தார், இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய மனசில் ஒரு பக்கம் ஒரு ஓட்டம் ஓடுது, மூளை ஒரு பக்கம் நினைக்குது. ஒருவேளை தன்னை பார்க்க வரும்போது இறந்த கணவனோட ஆவிதான் இங்கே தேடி வந்திருக்குதா அப்படின்ட்டு என்னென்னவோ யோசிக்கிறா. இறந்தவங்க வந்து மேலோகம் போகிறதுக்கு முன்னாடி ஆவியாக வந்து பிடிச்சவங்கள பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்களே அப்படி இப்படின்ட்டு ஒரு நொடி சுதாரித்து அந்த அறைக்கு ஓடுறா. அங்கே பார்த்தா அவளுடைய ஹஸ்பண்ட் அங்கே இல்லை. உண்மைதான், அவன் நம்மளை விட்டு போயிட்டான், நம்மளுடைய பழைய வாழ்க்கையே போயிடுச்சு, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுறா உட்காந்துட்டு. நான் நம்மளோட தப்பை திருத்திருக்கணுமோ, நான் அவன்கிட்ட சாரி கேட்டிருக்கணுமோ, அது இதுன்ட்டு அப்படியே அழுது துடிக்கிறா. பார்த்தா அப்புறம் ரெஸ்ட் ரூம்லேருந்து அவன் வெளியில் வரான். வந்தோடனே இவ அப்படியே ஷாக்காகி பார்த்துட்டே இருக்கிறான். என்ன நடக்குது அப்படிங்கிறது அவளுக்கு புரியல. அவன் சொல்கிறான், ராதா நான் சொல்ல மறந்துட்டேன், இன்றைக்கி என்னோடய பர்ஸ் தொலைஞ்சிருச்சு, நல்ல வேளை ATM card என்னோடய ஷர்ட் பேக்கெட்டில் வச்சுருந்ததால கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறான். சண்டையிட்டு பேசாமல் இருக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எல்லாமே வீகோவை விட்டுட்டு உடனே பேசிட்டு சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிங்க. அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது. பிரிஞ்சதுக்கு அப்புறம்தான் நம்ம அப்போவே சாரி கேட்டுக்கலாமோ நமக்கானவங்க கிட்ட அப்படின்னு தோணும். ஸோ ஈகோ விட்டுடுங்க மனைவிகளுக்காக. படித்ததில் பிடித்தது. நன்றி.